குழந்தைக்கு பீஸ் யார் கட்டுவா? மண்ணையா சாப்பிடுவேன்? எங்கிருந்து சட்டை போடுவேன்? நான் ரியல் எஸ்டேட் செய்வதில் என்ன தவறு? இன்னும் நிறைய தொழில் பண்ணுவேன். அண்ணாமலை ஒப்புதல் பேட்டி. ரியல் எஸ்டேட் செய்வது என்ன தவறு? இன்னும் நிறைய தொழில் பண்ணுவேன் என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கோவையில் பாஜக விவசாய அணி பொறுப்பாளர் அறிமுக கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் அணியின் மாநில தலைவர் ஜி கே நாகராஜன் உட்பட பலர் பங்கேற்றார்கள். இதில் பங்கேற்ற பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை நிருபர்களை சந்தித்து பேசினார். அப்போது நிருபர்கள் சமூக வலைதளத்தில் கர்நாடக மாநிலத்தில் நீங்கள் ரியல் எஸ்டேட் செய்வதாக தகவல்கள் வருகிறது என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு அண்ணாமலை கூறிய பொழுது, என்ன தவறு இருக்கிறது? என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்கிறேன். நான் மண்ணை சாப்பிட முடியுமா? நான் தொழில் செய்கிறேன். யாரையும் அடித்து பிடுங்கவில்லை. என்னுடைய தொழில், என்னுடைய விவசாயம், என்னுடைய அரசியலை நான் செய்கிறேன். இதில் எதை நீங்கள் தவறாக பார்க்கிறீங்க? நான் எங்கிருந்து சாப்பிடுவேன்? என் குழந்தைக்கு எப்படி பீஸ் கட்டுவேன்? எதை செய்தாலும் நியாயமான முறையில் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். என்னை எந்த தொழிலும் செய்ய வேண்டாம் என கையை கட்டி போட்டு உட்கார வைத்தால் நான் எங்கிருந்து சாப்பிடுவேன்? எங்கிருந்து சட்டை போடுவேன்? எப்படி அரசியல் செய்வேன்? என் காருக்கு எப்படி டீசல் போடுவேன்? நான் செய்யும் தொழிலில் தவறு இருந்தால் சுட்டிக்காட்டுங்கள். எந்த தொழிலை ஆரம்பிக்கவும் எனக்கு உரிமை இருக்கிறது. இப்போது நான் கட்சியில் மாநில தலைவராக இல்லை. இதனால் இப்போது ஓடுவதற்கும் மூச்சு விடவும் எனது வேலையை செய்யவும் பொருள் ஈட்டவும் விவசாயம் செய்யவும் நேரம் இருக்கிறது. எனது மனைவி வேலைக்கு செல்கிறார். அதில் என்ன தவறு இருக்கிறது? அவர் வாழ்க்கையை அவர் வாழ்கிறார். நான் டீசல் போட்டுவிட்டு இங்கு வர மூவாயிரம் ரூபாய் செலவாகிறது. கோவா எஸ் ஐ ஆர் பணிக்கு நான் தான் பொறுப்பு. அங்கு செல்ல விமான டிக்கெட் என் பணம் தான். இதற்கு நான் வெளியில் சென்று பிச்சை எடுக்க முடியுமா? கட்சி பணிகளுக்கு சொந்த காசில் தான் செலவு செய்கிறேன். கட்சியிலிருந்து பணம் வாங்குவது இல்லை. ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கில் பணம் செலவாகிறது. இன்னும் பல தொழில்கள் ஆரம்பித்துள்ளேன். நீங்களும் செய்யுங்கள். இவ்வாறு அவர் தெரிவித்தார். எஸ் ஐ ஆர் படிவத்தில் நிறைய குழப்பம். எஸ் ஐ ஆர் படிவம் குறித்த கேள்விக்கு எஸ் ஐ ஆர் படிவத்தில் நிறைய சந்தேகம் இருக்கின்றது. ஆன்லைனில் விண்ணப்பிப்பதில் குளறுபடிகள் இருப்பது உண்மைதான். இதை தேர்தல் அதிகாரிகள் சரி செய்ய வேண்டும். ஆனால் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். நிறைய குளறுபடிகள் இருக்கின்றது என்பது உண்மைதான். நீங்கள் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து கொடுத்தால் பி எல் ஓக்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்று அண்ணாமலை தெரிவித்தார். விளையாட்டில் சிறந்த மாநிலம் தமிழகம். அண்ணாமலை கூறுகையில், தமிழகம் விளையாட்டை பொறுத்தவரை எப்பொழுதும் சிறந்த மாநிலம். அரசியலுக்கு வந்த பிறகு என்னுடைய ஃபிட்னஸ் போய்விட்டது. அதை சரி செய்து கொண்டிருக்கிறேன் என்றார். ஆட்டுக்குட்டிகளை விற்று பங்கு சந்தையில் முதலீடு. என் செலவுகளை நண்பர்கள் தான் பார்த்துக் கொண்டார்கள் என தெரிவித்த உங்களுக்கு முதலீடு செய்ய எப்படி பணம் வந்தது என நிருபர்கள் கேட்டதற்கு, ஐந்து லட்சம் ரூபாய் பங்கு தொகையாக தொழில் போடக்கூட முடியாத அளவிற்கா இருக்கிறேன். நிறுவனங்களில் பங்கு தொகை இரண்டு லட்சம் வரை முதலீடு செய்திருக்கிறேன். ஆன்லைன் கம்பெனிகளில் எவ்வளவு பங்கு முதலீடு என்பதை பாருங்கள். அந்த அளவிற்கு கூட தகுதி இல்லாமல் நான் இருக்கிறேனா? பத்து ஆண்டுகளில் காவல்துறையில் பணியாற்றி கையிருப்பில் பணம் வைத்திருக்கிறேன். எனது அப்பா அம்மா விவசாயத்தில் இருக்கின்றார்கள். இப்போதும் ஆட்டுக்குட்டி விற்பனை செய்கின்றோம். என்னால் இரண்டு லட்சம் ரூபாய் முதலீடு செய்ய முடியாதா? ரோட்டில் இருந்து நான் பிச்சையா எடுத்துக் கொண்டிருக்கிறேன் என்று அண்ணாமலை தெரிவித்தார்.